Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். அதனால நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்பட்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம், சூப்பரான யோகம் இருக்குங்க. இருந்தாலும் மாலை நேரத்துல 5:20 பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வர்றதுனால மாலை நேரத்துல சந்திராஷ்டமம் இன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க. 7 குடையவன் அது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறது உச்சமடைந்து காணப்படுகிறது, நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மாலை வரை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. குறிப்பாக வியாபாரிகள் ரொம்ப ஒரு அருமையான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்க பிசினஸ்ல நீங்க தான் கிங்குங்க. உங்க வியாபாரத்துல நீங்க மிகச்சிறப்பான வகையில கொடி கட்டி பறக்கக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. வியாபார ரீதியாக அனைத்து விதமான முயற்சிகளை செய்யுங்க. ஆனா எல்லாத்தையுமே வந்து மாலை நேரத்துக்குள்ள செய்து முடிக்கிறது நல்லதுங்க. வியாபாரம் மட்டுமல்ல, உங்களது பர்சனல் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, எந்த விதமான முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நீங்க மாலை நேரத்துக்கு வரைக்கும் தள்ளி போட வேண்டாங்க. ஒரு 5 மணிக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிறது உங்களுக்கு நல்லதுங்க. முக்கியமான செலவுகள் செய்யறதை கூட நீங்க மாலை நேரத்துக்கு மேல செய்ய வேண்டாம். அதுக்குள்ள முடிச்சிருது, பிஃபோர் 5 o'clock முடிச்சிருது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு எல்லா வேலைகளும் உங்களால் சிறப்பாக முடிக்க முடியும். அதனால நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். நீங்க 5 மணி வரை என்ன வேணா ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கிறது. புதிதாக சில பேர் வந்து 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி வாங்குற மாதிரி இருந்தால் மாலை நேரத்துக்குள்ளார நீங்க வாங்கிடுறது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா மாலை நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு 5:20 பிறகு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம். வியாபாரிகள் இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்களும் கைக்கு வருது அப்படின்னா அதை நீங்க ஏற்றுக்கொள்வதில் கொஞ்சம் நீங்க யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒப்பந்தங்களையும் ஏற்றுக்கிட்டு பின்னாடி வந்து லாபம் குறைவாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைங்க. அதனால முன்கூட்டியே நல்லா தெளிவாக விசாரித்து நீங்கள் யோசித்து நிதானித்து உங்களுக்கான ஆஃபர்ஸ் வந்து ஏற்றுக்கோங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவது நல்லதுங்க.
எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள நீங்க இதை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னாலும், கல்யாணம், காதுகுத்து, எந்த சுபகாரியம் நடத்தினாலும் சரிங்க, அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நீங்க செய்யும் போது நல்ல முடிவுக்கு வரும். 5 மணிக்குள்ள அந்த பேச்சுவார்த்தைகளை முடிச்சிருங்க. சகோதர சகோதரி வழியில கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. சகோதர வழியில உங்களுக்கு தேவையான உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் டிராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. பயணங்கள் நீங்க செய்வதை தவிர்க்க வேண்டாம். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, எல்லாமே இன்னைக்கு புரியக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நீங்க என்ன கருத்துக்கள் சொன்னாலும் சரிங்க, அதுக்கு உண்டான நல்ல மதிப்பு, நல்ல அங்கீகாரம் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். அதனால உங்க பேச்சுக்கள் மூலமாக, உங்க கருத்துக்கள் மூலமாக நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதிதான டெக்னாலஜி சம்பந்தமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். புதிய டெக்னாலஜியை நீங்க யூஸ் பண்றது, அது குறித்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. நீங்க ஆசைப்பட்ட பொருள், மனதிற்கு பிடித்தமான பொருட்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது. எனவே அந்த மாதிரி பொருட்களை வாங்கும்போது உங்களுக்கு உற்சாகம் இன்னும் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் புதிய முதலீடுகள் குறித்த ஆலோசனைகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நிறைய கிடைக்கப்பெறலாம். ஆனால் தகுந்த முதலீடுகளை வந்து நீங்க உங்க அனுபவத்தின் பேர்ல நீங்க செய்வது நல்லதுங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல வாழ்வு நிறைந்த இந்த நாளை நீங்க வந்து மிகச்சிறப்பாக அனுபவித்திட நீங்கள் இந்த தினம் மாலை நேரத்துக்குள்ளார எல்லா விதமான காரியங்களும் முடிச்சிருங்க. எந்த காரியத்தை வந்து மாலை நேரத்துக்கு பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளிப்போட வேண்டாம். இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனம் கவர்ந்த காதலருடன் அற்புதமான நல்ல லவ்லியான மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களது காதலருடன் நல்ல ஒரு பரஸ்பரமான புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்க அவர் கூட நேரத்தை செலவிட வேண்டியது அவசியம். அதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதனால காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. லவ்லியான ஒரு காதல் மனநிலையில உங்க மனம் கவர்ந்த காதலர் இருப்பாருங்க. அதனால இன்றைய நாள் பிரகாசமான ஒரு நாளாக அமையுங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்ய வேண்டாம். இன்னைக்கு கையில உங்களுக்கு பணப்புழக்கம் வந்து நாள் முழுக்க வந்து அதிகமாகவே இருக்குங்க. நாள் முடிந்த பிறகு உங்களால் நிறைய பணம் இன்னைக்கு சேவிங்ஸும் செய்ய முடியும். உங்களது சந்தோஷத்திற்கு உங்க வீட்டு குழந்தைகள் வந்து காரணமாக இருப்பாங்க. குறிப்பாக நீங்க மூத்த உறுப்பினர்கள் என்றால் உங்களுக்கு பேர குழந்தைகள் வந்து உங்கள் ஆனந்தத்திற்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளம் அமைத்து தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாராவது ஏதாவது கருத்துக்களை உங்ககிட்ட கேட்டாங்க அப்படின்னா உங்க கருத்துக்களை சொல்வதற்கு நீங்க வெக்கப்பட வேண்டாம். ஏன்னா உங்க கருத்துக்கள் சிறப்பாக அமையும். அதனால உங்களுக்கு பாராட்டுகள் உங்க கருத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்று தினம் திருமணமானவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளை நொடி பொழுதுல தீர்த்துடுவாருங்க. அந்த மாதிரி சிறப்பான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுக துக்கங்களை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் இல்லற வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மாலை நேரம் வரை சூப்பராக இருக்கிறது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதன் பிறகு நீங்கள் பொறுமையாக நிதானித்து செயல்படுவது நல்லதுங்க. எந்த காரியத்தை வந்து மாலை நேரத்துக்கு பிறகுன்னு சொல்லிட்டு நீங்க தள்ளிப்பட வேண்டாம். முடிந்த அளவுக்கு இழுத்து போட்டு 5 மணிக்குள்ளார எல்லா காரியத்தையும் எல்லா செலவுகளையும் முக்கியமான செலவுகளையும் நீங்க முடிச்சிடுறது நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைவீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். உங்களது அக்கா தங்கை அல்லது அண்ணன் தம்பியோட இன்றைய தினம் நீங்கள் பேசி பழகி உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். டிராவல் பண்ணலாங்க. இன்னைக்கு நீங்க டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பயணங்களின் மூலமாக ஏற்படுங்க. தவிர்த்து விட வேண்டாம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியறதுனால அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்க டியூன் பண்ணிக்க முடியும். உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க சொல்றதுக்கு வைக்கப்பட வேண்டாம். உங்க கருத்துக்களுக்கு நல்லா கெத்தான நல்ல சூழ்நிலை உருவாக்கி தருங்க. மதிப்பு கூடும். எனவே உங்க கருத்துக்கள் நீங்கள் வெளியிடுவதில் தயக்கம் காட்ட தேவையில்லை. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு நல்ல சிறப்பான வாழ்வு அமையக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா நல்ல ஆசைப்பட்ட பொருட்களை எல்லாம் உங்களால் வாங்க முடியும். அதனால ஒரு அற்புதமான ஒரு ராஜ வாழ்க்கை மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். புதிய முதலீடுகள் செய்யும் போது அது குறித்து நல்ல ஆலோசனைகள் நிறைய கிடைக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். டெக்னாலஜி சம்பந்தமான ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.